ஏற்புரை.
தேடி சோறு தினம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி பலர் வாடி துன்பமகள் உழன்று பலர் வாட சில செய்கைகள் செய்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையென பின் மாயம் பல வேடிக்கை மனிதரைப் போல நான் விழுவேன் என்று நினைத்தாயோ. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஏற்படணும்னா பாரதியார் வந்து பராசக்தி கிட்ட பேசினது தான். அந்த வார்த்தை என்னோட வாழ்வில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு ஒவ்வொரு சதையிலும் ரத்தத்திலும் எனக்கு ஊறி இருக்குது. அந்த ஊறத்துக்கு காரணம் என்னுடைய தந்தையார் வி பி வேணுகோபால் காங்கிரஸ் இயக்கத்தில் மிக தீவிரமாக இருந்து எனக்கு அவர் வந்து பெருந்தலைவர் காமராஜருடைய மிக பக்தர், தீவிரமான பக்தர். அவர் என்னை வளர்ப்பிலே வந்து ஒவ்வொரு முறையும் காமராஜருடைய அவருடைய வாழ்நாளில் அக்டோபர் ரெண்டு அவருடைய இறப்பு செய்தி அப்போ அவர் உண்மையிலே அதை நான் வந்து இந்த புத்தகத்தில் கூட அதனுடைய பாராட்டு உரையில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அவர் அழுத அந்த கதறி அழுத போது அந்த பெருந்தலைவர்கிட்ட என்னதான் இருக்குது, ஏன் என்னோட பெற்ற தகப்பனார் இப்படி கதறி அழுகிறாருன்னு அந்த சின்ன எனக்கு எட்டு வயது அந்த உள்ளத்தில் அந்த பதிச்சது தான் அவருடைய வாழ்க்கை வரலாறை ஒரு நூற்றாண்டு விழாவில் வசந்த நம்மளுடைய வசந்தகுமார் அவர் தான் நடத்தினார் சென்னையில். அன்றைய நான் வந்து காங்கிரஸ் இயக்கத்தில் நான் என்னை ஈடுபடுத்தி கொண்ட போது சென்னை நூற்றாண்டு விழாவுக்கு போகும்போது அந்த புத்தகம் வந்து விலை இரநூறுபா. அந்த புத்தகத்தை வாங்கி தினமும் ஒரு ஐந்து ஆண்டுகள் ஒவ்வொரு வரி விடாமல் என் தலைவன் காமராஜர் என் உள்ளத்திலும் உயிரிலும் நினைத்திருக்கிற அளவுக்கு நான் படித்தேன். அப்போ தான் என் தலைவன் காமராஜருடைய புகழ் பாட வேண்டும், என்னுடைய என் தந்தையாருடைய அவருடைய என் நான் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு காசும் நான் காமராஜர் பெயர் வைத்து நான் செஞ்சேன்னா என் தந்தையாருக்கு செய்த சேவையாக கருதி இன்று வரை பெருந்தலைவர் காமராஜ் என்ற பெயரிலே ஒரு நற்பணி மன்றத்தை துவக்கி சலவம்பேட்டையிலே என்னென்ன செய்ய முடியுமோ இந்த மக்களுக்காக என்பது என்னுடைய பொது வாழ்க்கை. நான் வந்து காமராஜர் மீது வைத்திருந்த பற்று, என் தந்தையாருடைய பற்றினுடைய அடிப்படையில் நான் வந்து அதை செய்தேன். ஆனால் என்னை வாழ வைத்தது, இன்று இந்த இடத்துல மேடையில் நிற்க வைத்தது, என் குடும்பத்தை நல்ல நிலையில் கொண்டு வந்தது, நான் வயிறார சாப்பிட்ற இந்த சாப்பாடு, இத்தனை பேர் என்னை எல்லாம் மகிழ்ந்து என்னை வந்து புகழ்படுத்தி என்னை இந்த மேடையில் நிற்க வைக்குது. என்னை வளர்த்து ஆளாக்கிய என் தெய்வம் தமிழ்நாடு மின்சார வாரியம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் நான் கால் வைக்கவில்லை என்றால் நான் சோற்றுக்கே கை வைத்திருக்க முடியாது. அந்த சாப்பாட்டுக்கு என்ன நிலைமைன்னு தெரியாது. ஆனால் என்னை வாழ வைத்த தெய்வம் முதல் முதல் ஆரம்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அந்த மின்சார வாரியத்தில் பணியில் போய் சேரும்போது எனக்கு கிடைத்த வாய்ப்பு, மின் வாரியத்தில் தாய் தந்தை இழந்தால் கருணை அடிப்படையில் தான் வேலை கொடுப்பாங்க. அப்போ இதெல்லாம் தொழிற்சங்கங்கள்லாம் போராடி பார்த்தாங்க, முடியல. பயிற்சியாளர் உதவியாளர் என்ற பயிற்சி உதவியாளர் என்ற பதவி தான் கொடுத்தாங்க. என்னோட சம்பளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஐநூறுரூபா.
அடுத்த ஆண்டு அறுநூற்றி ஐம்பது ரூபா, அடுத்த ஆண்டு எட்நூறுரூபா. என்ன விலை தெரியுமா? களப்பணியாளன் பதவி போட்டால் களப்பணியில் கூட செஞ்சிடலாம். அதெல்லாம் இல்லை. ப்ளஸ் டூ படிச்சுட்டு போய் ஒரு அதிகாரி இருக்கிறாருன்னா அவங்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்யணுமோ அத்தனையும் செய்யணும். அந்த வயதில் எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மன அழுத்தம் ஏற்பட்டது. இந்த பதவி வேண்டாம் அப்படின்னு விட்டுடலாமா இருக்கும்போது உண்மையிலே சொல்கிறேன், ஐயாவுக்கெல்லாம் தெரியும் நினைக்கிறேன், நம்ம ஈ ஐயாவுக்கு மெய்யப்பன் ஒரு டி இருந்தார். அவர் வந்து இயற்கை உணவுகளை ரொம்ப விரும்பி பண்ணார். என்னை ஒரு நாள் கூப்பிட்டு, என்ன சார் நான் எனக்கு வந்து முதுகில் தேம்பல் இருக்குதுன்னு சட்டை கயிற்று அப்படின்னாரு. உடனே எழுந்து போய் வெளியில் இருக்கிற புல்லை, அருகம்புல்லை எடுத்துகிட்டு வந்து சாறு பிழிஞ்சு என்னுடைய முதுகில் தேய்ச்சார். அந்த மனிதனை பார்க்கும்போது தான் இந்த இப்படி ஒரு அவர் வந்து என்னை எப்படியெல்லாம் என்னை ஆளாக்குனார். அதே போல் என் நடராஜன் ஒரு ஈ இருந்தார். அவர் என்னுடைய மனதில் பதிந்தவர். இப்படியாக ஒவ்வொன்றா என் ஒவ்வொரு அதிகாரிகளும் நான் பார்த்து பார்த்து பழகின பிறகு தான் இந்த வாரியத்தை நேசிக்க ஆரம்பித்தேன். பல்வேறு பிரச்சனைகளால் நான் வந்து ஊர் மாற்றம் செல்லும் போது கூட ராணிப்பேட்டைன்ற ஒரு பகுதியில் போய் நான் வேலை பார்க்குறேன். அர்பன் ஒன்ல மிக இக்கட்டான சூழ்நிலை. கிட்டத்தட்ட ஒரு அனுபவத்தை நான் பகிர்ந்தே ஆகணும். ஏன்னா அதுதான் எனக்கு வாய்ப்பு. இறைவன் கொடுத்த இந்த க இந்த வாய்ப்பு எனக்கு யாருக்கும் கொடுக்க மாட்ட முடியாது. இந்த இந்த அனுபவத்தை நான் நிச்சயமாக பகிர்ந்தாகணும். ஒரு என் முன்ன இன்னி வரைக்கும் என் மனசில் பதிஞ்சிக்கிட்டே இருக்குது. வாரியத்தை நான் ஏன் நேசிக்கிறேங்கிறதுக்கும் இதை நான் சொல்ல உண்மையிலே நான் சொல்லி தான் ஆகணும். நான் வந்து கணக்கீட்டு அலுவலராக பணிபுரியறதுக்கு அந்த வாய்ப்பு போயிட்டுருக்கேன். ஒரு இடத்துல மீட்ரு வந்து யா எந்த கனெக்ஷன் லோடு வருதுன்னே தெரியல, கண்டுபிடிக்கிறதுக்கு அரை நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் அவர் வீட்டில் இருந்து அந்த ஒயர் போட்டு எடுத்துன்னு போகிறான். மீட்டர் வந்து ஸ்லக்கிஷ் ஸ்டக்கப் ஆகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு த்ரீ இயர்ஸாக அது ஓடலை, அதை கவனிக்க ஆள் இல்லை. அப்போ எனக்கு ஒரு மனசில் போயிடுச்சு, இது மாதிரி எவ்வளோ இருக்கும், இதை கண்டுபிடித்தே ஆகணும் அப்படின்னு ஒரு வெறி வந்து கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் இரவு பகல் பாராமல் நான் நைட்டெல்லாம் வந்து எனக்கு ஒரு எனக்கு என் பையன் கூட சொல்லுவான், என் மகள் கூட சொல்லுவாங்க, நீ ஒரு விஷயத்தை எடுத்தினா அது முடிய வரை விட மாட்டியேன்னு. அது மாதிரி இரவு பகலாக பாடுபட்டு நாற்பத்தேழு லட்சத்தை டார்கெட் பண்ணி அதை நான் வந்து ஷார்ட் பால் போட்டேன். அப்போ கூட ஒரு அதிகாரி கேட்டார், ஹரிபாபு அடி, நீ தயவு செய்து வேலை செய்ய வேணா, உனக்கு நான் சம்பளம் கொடுக்குறேன்பா, நீ இந்த மாதிரி கண்டுபிடிச்சினா நாங்கள் தான் கஷ்டப்படுறோம், நீ அமைதியாயிருன்னு. அந்த அளவுக்கு நான் வேலை பார்த்தேன். ஆனால் முப்பத்தி ரெண்டு லட்சம் வரைக்கும் மீட்டெடுத்தேன். அதை ஒரு நாள் என் பழைய நிர்மலா அதிகாரி எஸ்சி அது மாதிரி தலைமை பொறியாளர் என்னை மேடையில் ஏற்றி பாராட்டினாங்க. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, நான் வாழ்நாளில் இந்த மின் வாரியத்தில் இன்றைக்கி ஐம்பது லட்சம் ரூபாயோட தான் நான் வீட்டுக்கு போக போகிறேன், ஐம்பதாயிரம் ரூபாய் பென்ஷனோட தான் போகிறேன். இந்த வாய்ப்பு நமக்கு வாரியம் கொடுத்தது, அந்த வாரியத்துக்கு நாம் எதனா செய்தே ஆகணும் அப்படின்ற எண்ணத்தில் பாடுபட்டிருக்கேன். அந்த நிறைவோடு நான் இங்கே பேசுகிறேன். ஆனால் எனக்கு ஒரு மன வருத்தம் என்னென்னா, இங்கே இருக்கிற சில என்னுடைய ஜூனியர்ஸ் எல்லாம் சொல்கிறேன், நீங்களாம் ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் மின் வாரியத்தில் பணி ஏற்பு செய்திருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு விழாவை நடத்துறதெல்லாம் உங்கள் காலத்தில் நீங்கள்லாம் தைரியமாக எடுத்து செய்வீர்களா என்பது நிச்சயமாக எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா பென்ஷன் இல்லை, எல்லாமே வந்து பங்களிப்பு ஓய்வூதியம் தான் இருக்குது. அந்த பங்களிப்பு ஓய்வூதியம் உங்கள் மனநிறைவு தருமான்னு தெரியல. ஆனால் எனக்கு ஐம்பதாயிரம் ஐம்பது லட்சம் ஐம்பதாயிரம் பென்ஷனு என் வாழ்நாளில் நான் ஜீரோவாக இருந்து இன்றைக்கி இந்த உயரத்து நிலை இந்த மின்சார வாரியத்துக்கு நான் உண்மையில வாழ்நாள் ஃபுல்லாக கடமைப்பட்டிருக்கேன். இருந்தாலும் மூணு ஆண்டுகள் நான் விடுபட்டிருக்கிறதுக்கு காரணம் என்னுடைய மகன் தான். என் மகன் சொன்னான், நீ வாப்பா, உன்னோட ஆரோக்கியத்தை பாரு, ஹெல்த்தை பாரு, ஃபேமிலியை பாரு, நீ என்ன நினைக்கிறியோ, நீ என்ன சோஷியல் ஒர்க்கு, நீ என்ன செய்கிறியோ தைரியமாக செய்ப்பா, நான் இருக்கிறேன்னு என் மகன் கொடுத்த தைரியத்தில் தான் நான் வந்து இன்றைக்கி எந்த செலவும் நான் எதிர்பார்க்குறதே இல்லை. ஒரு சோஷியல் ஒர்க்குக்காக என்னிடத்துல அணுகி வர்றவங்கள மனசில் வச்சுக்கிட்டு எப்படியாவது அவங்களுக்கு உதவி செய்யணும்னு ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி இதுவரை என்னிடத்தில் வந்து உதவி கேட்டவர்களுக்கு கல்விக்காக நான் இல்லை என்று சொன்னதே கிடையாது. அதில் வந்து பாலார் அரிமா சங்கத்தில் நாங்கள் சேர்ந்த பிறகு கூட்டாக சேர்ந்து செயல்பட ஆரம்பித்தோம். இது போன்ற நான் சேவைகளை தொடர்ந்து செய்தனால தான் என் மீது இந்த அன்பு கொண்டு நான் செய்கிற சேவைக்கு கொடுத்த நீங்கள் அங்கீகாரமாக நான் கருதுகிறேன். இத்தனை பேர் என்னை வந்து வாழ்த்தியது ஏழை எளியோருக்கு நான் காட்டிய அருமைத்த அன்பும் பண்பும் பாசத்தினுடைய விளைவாக கருதி உங்கள் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி என்னை இன்று அருமையான ஒரு என் தாய் கழகத்தில் வந்து இணைச்சிக்கிட்டேன். எனக்கு ஏற்கனவே எங்களுடைய கதாநாயகன்லாம் இந்த இத்தனை பேர் இருக்கிறதுல உண்மையான கதாநாயகன் எங்கள் ஐயா சேவியர் அவர்கள் தான். அவரை சேர்மனே லைக் பண்ணுவாங்க. எந்த அதிகாரி வந்தாலும் நான் கண் கூட பார்த்துருக்கிறேன். சேவியர் கம் the room அப்படின்னா ரெண்டே நிமிஷத்தில் போ வாங்க அப்படின்னு அரை மணி நேரம் பேசக்கூடியவர். ஒரு தனி அறையில் இன்றைக்கி சேர்மன் எந்த சேர்மன் வந்தாலும் முதல்ல இவரை தான் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி பேச்சுவார்த்தையில் யார் பேச சொல்கிறீங்கன்னு கூட்டுக்குழுவில் கேட்டால் இவர்கிட்ட தான் கை நீட்டுவாங்க. ஏன்னா அவருடைய ஆளுமை திறமை, அவருடைய பேச்சு நேர்மை இருக்குது, உண்மை இருக்குது. அதில் ஈர்க்கப்பட்டு தான் இன்றும் நான் அவரிடத்தில் இருக்கிறேன். என்னை போன்ற இருக்கிற நிர்வாகிகளும் அவருடைய அன்பு கட்டுப்பட்டு தான் எல்லாரும் இருக்கிறாங்க. அவரிடத்துல என்ன ரகசியம் இருக்குன்னு தெரியாது. இந்த எண்பது வயதில் கூட பொறுமை, அன்பு, கனிவு, கோபமே படமாட்டார். இப்படி ஒரு அருமையான பொதுச் செயலாளர் மாநிலத்தில் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. என்னை போன்ற லோகநாதனுக்கெல்லாம் ரொம்ப பெருமை. அவரோடு இணைந்து நிச்சயமாக ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு நிச்சயமாக தொழிற்சங்கத்தை செம்மனே நான் நடத்துவேன். அதே போல் ஏழை எளியோருக்கு காமராஜர் நற்பணி மன்றத்தை துவக்குவேன். அதே போன்ற கண் சிகிச்சை முகாம்களை தொடர்ந்து செய்வேன். பிரம்மஞான சங்கத்துக்கும் நான் உறுப்பினராக இருந்து நிச்சயமாக செந்தமிழ் தமிழ் சங்கம் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் போகும்போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஊருக்கே இருக்கு என்னையும் கவனிக்க மாட்டியான்னு பல முறை எங்கிட்ட போராடி இருக்காங்க. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் அவங்க வந்து அவங்க அப்பா என் அவர் வந்து வள்ளலாருடைய பக்தர், இவர் கிருபானந்த வாரியார் பக்தர் தங்கவேலுன்னு என்னோட மாமனார். அவர் வந்து அந்த அம்மாவை சேவை செய்கிறதுல என்னை உண்மையிலே தண்ணி தெளிச்சு தான் விட்டாங்க. நீ என்னன்னா செய்ப்பா, என்ன நிம்மதியாக இருக்கிற, ஆனால் நீ நல்லபடியாக வீடு வந்து சேருன்னு என்னை உண்மையாகவே நான் அனுமதித்து இந்த அளவு செயல் செய்யறதுக்கு அனுமதித்து என்னுடைய துணைவியாருக்கு தான் இந்த நேரத்தில் மிகவும் நன்றி சொல்கிறேன். நான் நன்றி சொல்லணும்னா நிறைய பேர் பெயர்களை வந்திருக்க அத்தனை பேரும் மிக முக்கியமாக ரொம்ப தொலை தூரத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க பேரெல்லாம் சொன்னாங்க. முக்கியமாக சொன்னால் என்னுடைய மை மச்சான் ரவி, என்னோட தங்கச்சி வீட்டுக்காரு, பெங்களூர்லேருந்து என் அன்பின் பால் வந்து இங்கே வாழ்த்தணும், என் மச்சானுக்கு வந்துட்டு பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறாரு. இப்படி நிறைய பேர் தொலை தூரத்துலேருந்து ஜெயச்சந்திரன் வந்து ஒசூர்லேருந்து வந்திருக்காரு, அரக்கோணத்துலேருந்து என்னோட நண்பர் ஜெகதீசன் வந்திருக்கிறாரு, காவேரிப்பாக்கத்திலேருந்து வந்த தோழர்கள் எல்லாருமே ரொம்ப சிறப்பாக எல்லாம் வந்திருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னுடைய அங்கீகாரம் காமராஜ் என்ற பெயருக்கும் காமராஜர் நட செயல்படுகின்ற சேவைக்கு தான் என்றதை நான் மீண்டும் சொல்லிக்கொண்டு என் சேவையை மக்களுக்காக இனியும் தொடருவேன் தொடருவேன். அதற்கான ஆதரவுகளை உங்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டு என்னை வாழ வைத்த தெய்வமான மின்வாரியத்திலே நான் கடைசி வாய்ப்பை என்னை அவ என்னை தலைமையேற்று இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய அருமையான ஒரு வாய்ப்பை எங்கள் ஐயா அற்புதராஜ் சிரமமிக்க ஒரு அவருடைய தலைமையில் வந்து என்னை அனுப்புகின்ற அந்த வாய்ப்பை தந்த இறைவனுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்த பெருந்தலைவர் காமராஜரோடு பழகிய ஆண்ட்ரூஸ், ஆண்ட்ரூஸ்னா காமராஜருக்கு ரொம்ப பிடிக்குமா. அந்த காலத்தில் காமராஜ் பெருந்தலைவர் காமராஜரே விரும்பிய காமராஜரை விரும்பக்கூடிய வேலூரில் ஒரு மனிதர்னா ஆண்ட்ரூஸ். அவரை வந்து இங்க இருக்கிறார். அது மாதிரி காமராஜர் பற்று கொண்டவங்களாம் இங்கே இருக்கிறாங்க. எங்கள் ஐயா டிஐஜி பாருங்க, சிறைத்துறையில் ஒரு செக்கு இருந்ததுன்னா யார் இழுத்த செக்கு? செம்மல், செக்கு இழுத்த செம்மல் அவருடைய அதை பாதுகாக்கிற பணி அவர் தான். அப்படி ஒரு சேவையை வந்து செய்திருக்கிறார் நம்ம டிஐ சார். அதே மாதிரி நான் சார்ந்த அரிமா சங்கத்திலிருந்து லயன்ஸிலிருந்து இந்த மண்டபம் எனக்கு அளித்து எனக்கு ஒத்துழைப்பு தந்திருக்கிற இந்த லயன்ஸுடைய தலைவர் தங்கவேலு மிகப்பெரிய அற்புதமான மனிதர். நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, நல்ல நேரம் நல்லவங்களாக இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் நல்லவங்க தான் கிடைப்பாங்க. உன் எண்ணம் எப்படியோ அப்படி தான் உன் வாழ்க்கை. இதை நான் உணர்ந்ததுனால தான் எனக்கு தங்கவேலு போன்ற ஒரு நல்ல மனிதர் இந்த இடத்துல லயன்ஸில் நான் வந்து இன்றைக்கி மண்டல தலைவர், பத்து கிளப்புக்கு தலைவர், அதை சார்ந்திருக்கிற பத்து கிளப்பில் இருக்கிற தலைவர்களாக என்னை வந்து வாழ்த்துனாங்க. அந்த இந்த மண்டபத்தை அளித்து உதவி அளித்த அருமைக்குரிய தங்கவேலு அவர்களை நான் முன்னரும் நன்றி தூர் கொல்லிக்கொண்டு, இந்த காட்பாடி லயன்ஸ் கிளப் இருக்குது, ரொம்ப அருமையான கிளப்பு. வேலூர் மாவட்டம் அல்ல, த்ரீ டூ ஃபோர் ஹெச் பன்னாட்டு லயன்ஸ் சங்கத்திலே மிக சிறப்பாக அன்பு பாசத்தை கொண்டு என்னை அரவணைச்சு கூப்பிட்டு இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு வெற்றிகரமாக இருந்து உறுதுணையாக இருந்த காட்பாடி கழகருடைய தலைவர் திலகர், அதனுடைய என்னுடைய ஜெஸ்ஸி அவர் நண்பர் மணி, கஜேந்திரனுடைய அருமை நண்பர் கஜேந்திரன் போன்ற அத்தனை பேருக்கும், இங்கே இருந்து வருகை தந்த அத்தனை பேருக்கும், இந்த காட்பாடி கிளப்பில் இருக்கிற உறுப்பினர்களுக்கும், முன்னாள் தலைவர் எங்கள் தங்கவேல் ஐயா அவர்களுக்கும் எல்லோருக்கும் நான் நன்றி கூறி இந்த வாழ்ப்பெண்ணை அல்கி தந்து இந்த பேசுறதுக்கு எனக்கு அருமையான ஒரு நேரத்தை ஒதுக்கி பொறுமையாக கேட்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை அருகி தந்து என்னோடு கூடவே இருந்து இந்த இயக்கத்தை செம்மன நடத்துறதுக்கான அருமையான வாய்ப்பை என்னுடைய வழிகாட்டியாக சங்கத்தில் தொழிற்சங்கத்துக்கெல்லாம் வந்து நிச்சயமாக ஒரு வழிகாட்டி இல்லாமல் தொழிற்சங்கம் நடத்த முடியாது. இந்த நோட்டீஸ் இந்த இதை போடணும்னா கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் ஆகுது. எல்லா வகையிலும் எங்களுக்கு வழிகாட்டி, அறிவாற்றல், திறமை, நம்பிக்கை, எல்லா வகையிலும் எனக்கு வழிகாட்டி அன்புக்குரிய அண்ணன் நல்லண்ணன் அவர்களை இந்த நேரத்திலே நான் மிகவும் அவர் கட கடமைப்பட்டிருக்கிறேன். பெரியவங்களோட பழகிற வாய்ப்பு கிடைச்சா வாழ்க்கையில் தோக்கவே முடியாது. அது மாதிரி நரசிம்மன் ஐயா, அவர் வாய் அவர் அவருடைய ஏஜ், அவர் அனுபவம். நரசிம்மன் ஐயா வந்து திருக்குறள் ஸ்ரீதர், திருக்குறளுடைய ஸ்ரீதர் அறிமுகப்படுத்திய நரசிம்மன் ஐயா இங்கே வந்திருக்கிறாரு. அது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம், எல்லாருமே வந்திருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதுக்கு நான் காரணம், நான் இந்த சேவை இந்த சேவையை தொடர்வேன். இந்த அருமையாக பொறுமையாக கேட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அத்தனை உள்ளவங்களுக்கும், இந்த மண்டபத்தை அளித்த தங்கவேல் ஐயா அவர்களுக்கும், இந்த மேடை போட்டு ஏற்பாடு செய்து உதவியளித்த அத்தனை உள்ளங்களுக்கும் பெயர் விடுபட்டிருந்தால் சென்னையிலிருந்து என்னோட கூட தோ தோளோட தோள் நின்று எப்பொழுதுமே காமராஜுக்கு ஒரு நிகழ்ச்சினா பக்கபலமாக இருக்கிற எங்கள் கே எம் பாபு ரொட்டேரியன் தொழிலதிபர், அன்புக்குரிய சேவகர் எங்கள் கே பாபு உள்பட அத்தனை உள்ளங்களையும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி, நம்மளுக்கு கேசி அண்ணனோடு வந்து வருகை தந்திருக்கிற நம்மளுடைய பலமான விக்னேஸ்வரன், லோகநாதன், அவரோட ஆனந்தன், எல்லோருமே யார் ஒவ்வொரு எல்லார் பேரையும் நான் சொல்ல நினைக்கிறேன். நூற்றி ஐம்பதுல இரநூறு பேர் என் மனசில் இருக்கிறாங்க. என்னோடவே காட் பில்டிங்கிலிருந்து தொடர்ந்து இருந்த நம்ம பாலாஜி, சத்யா, எல்லாருமே நான் யாரையும் சம்பந்தமூர்த்தி ஒவ்வொருத்தரையும் நான் விரும்புகிறேன், லைக் பண்ணுறேன். உங்களை எல்லாருமே நான் என் வாழ்நாளில் மிஞ்சி இருக்கிற காலகட்டத்தில் நிச்சயமாக நான் வந்து பொது வாழ்க்கையில் ஒரு சாதனை படைக்கத்தை என்னை அர்ப்பணிப்பேன் என்று கூறிக்கொண்டு இந்த அருமையான ஏற்புரையை அளிக்க வாய்ப்பளித்த எங்கள் இளநிலை பொறியாளர், அன்புக்குரிய இளநிலை பொறியாளர், இந்த நான் இந்த எட்டு ஆண்டுகள் வந்து நான் இந்த சென்ட்ரல் செக்ஷனில் கிட்டத்தட்ட செல்வினோட சேர்ந்து பார்த்தா ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் இருக்கும் ஐயா. நீங்கள் வந்து நான்கு வருடங்கள், இந்த நான்கு வருடங்கள் எனக்கு போனதே தெரியல. நான் நாற்பது வருஷம் அவர் கூட இருந்திருப்பேன். எனக்கு வயது இருந்து எனக்கு வாய்ப்பு இருந்தால் அந்த அளவுக்கு என் அன்பும் பாசமும் கொண்டு என்னோட மதிப்பு வைத்து என்னை வந்து இந்த இளநிலை பொறியாளராக இல்லை, எங்கள் குடும்ப தலைவராக இருந்த அருமையாக எங்களெல்லாம் வழி நடத்தினார். நல்ல ஒரு அதிகாரி. அவரை போன்ற என்னுடைய அடுத்த பிறப்பு இருந்து நான் மின்சார வாரியத்தில் வருவாய் மேற்கொள்ளராக இருந்தால் எனக்கு அதிகாரியாக நம்ம ரமேஷ் ஐயா தான் இருக்கணும் இந்த இறைவனை வேண்டிக்கிறேன். அந்த அளவுக்கு என் உள்ளத்தில் வாழ்ந்திருக்கிறார் ஒரு அதிகாரிகிட்ட நான். அதே போல் எங்களுடைய அற்புராஜ் ஐயா சொல்ல வேண்டியதில்லை, சிறப்பான அதிகாரி.
அவர்கிட்ட நாங்கள் எந்த கோரிக்கை வச்சாலும் இந்த உடனே செய்யக்கூடிய ஒரு அன்பு பண்பு உள்ளவர். இனியும் நாங்கள் தொழிற்சங்கத்துக்கு எப்பொழுது வந்தாலும் எங்கள் தொழிலாளர்களுக்காக எங்கள் ஐயா அற்புதராஜ் அவர்கள் எங்களுக்கெல்லாம் அந்த தொழிலாளர்களுக்கு கண்டிப்பாக செய்ய வேண்டும். தொழிற்சங்கத்துக்கு எங்களுக்கு இந்த ஐஎன்டியூசி தொழிற்சங்கம் வேலூர் திட்டத்தில் மிகப்பெரிய அளவில் வர வேண்டும். அதற்கு என்னுடைய உழைப்பு, ஐயாவுடைய ஒத்துழைப்பு, வாரியத்தின் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு எங்களால் இயன்ற தொழிற்சங்கத்தை நல்லபடியில் வழிநடத்துறதுக்கு ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் எஸ்சி வருவதாக இருந்தது, அவருக்கு ஃபோன் பண்ணி நான் திடீர்னு ஷாக் ஆகிட்டேன். இந்த நம்பர் வந்தது இன்னும் எஸ்சி வெள்ளூர். உடனே காமராஜ் கோச்சிக்காதீங்க, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன் அப்படின்னும் போது எங்களால் என்ன சொல்ல முடியல. இதுக்கெல்லாம் இவ்வளோ ஒரு பெருமைக்கெல்லாம் காரணம் நமக்கு கேசி நல்லெண்ணம் தான். அந்த அளவுக்கு அடிக்கடி போய் எஸ்சியை பார்ப்போம், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுவார் எஸ்சி. அப்படிப்பட்டவர் வர முடியலன்னா அதே போல் நம்மளுடைய சிட்டி பாபு ஏடி, காமராஜ் தப்பாக நினச்சிக்காதப்பா, மன்னிச்சிடு, நான் வர முடியல, கோச்சிக்காதன்னு அவ்வளோ தூரம் என்கிட்ட பேசுகிறாங்கன்னா எல்லாம் அன்பு பாசம். அன்பை விதைத்தால் அன்பு தான் விளைக்கும். அன்பு அன்போடு பழகி அன்போடு இருந்தால் நல்லதே நடக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களுடைய நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. நன்றி, வணக்கம்.
என் என் இதயத்துக்கு இதயத்துக்கு இனிய நண்பர், மக்கள் மனதிலே வாழுகின்ற திரு காமராஜ் அவர்கள் பல்லா இறை ஆசியால் பல்லாண்டு வாழ வாழ்த்தி வணங்குகிறேன்.
இந்த சிறப்பான விழாவிற்கு நல்ல முறையிலே நடத்தி கொடுத்த நமது செயற்பொறியாளர் அவர்களுக்கும் இந்த மண்டபம் கொடுத்த அவர் முதலியார் அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டும் லைன் சார்பாக அவருக்கு இன்று பொன்னாடை போர்த்துகிறார் ராஜசேகர் அவர்கள். மேலும் இந்த விழாவிலே சிறப்பாக அமைந்ததற்கு அவர் வே காமராஜ் அவர்களின் பொதுமக்களிடம் அன்பாக பழகியும் நன்றாக இருந்தும் அனைத்து உள்ளங்களுக்கும் அவர் உதவி செய்வார் என்ப என்பதனால் இன்று அனைத்து மக்களும் வந்து அவருக்கு வாழ்த்தை தெரிவிக்க என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு முடிக்கிறேன். வணக்கம்.